மக்களே, ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர்ற பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை தூத்துக்குடியிலேருந்து இயங்குகிற வண்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ டெஸ்டினேஷன் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துநகர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா வாஞ்சி மணியாச்சி வர தான் ரன் ஆகும். கிளம்புறது வாஞ்சி மணியாச்சியிலேருந்து தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஓகா ஓகா வண்டி பார்த்திங்கன்னா கோவில்பட்டி வரையும் தான். அடுத்தது மேட்டுப்பாளையம், அதாவது தூத்துக்குடி டு மேட்டுப்பாளையம், அதுவும் பார்த்திங்கன்னா கோவில்பட்டி வரையும் தான் ரன் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாலருவி எக்ஸ்பிரஸ், பாலருவி எக்ஸ்பிரஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அந்த வண்டி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி வரையும் தான் ரன் ஆகும் மக்களே. இது எல்லாமே ஷார்ட் டெர்மினேட் ஆகுது. எந்த வண்டியும் பார்த்திங்கன்னா வந்து தூத்துக்குடி ரன் ஆகாது மக்களே. ஸோ இப்போ வர இதுதான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, டபுள் லைன், அதாவது வாஞ்சி மணியாச்சிலேருந்து தூத்துக்குடிக்கு டபுள் லைன் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனுடைய பணி வந்து ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்ருக்குது. சீக்கிரமாகவே ஓப்பன் பண்ணுறதுக்காக டிசைட் பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து இப்போதைக்கு அவங்க கொடுத்துருக்க அப்டேட்டு. ஸோ இதெல்லாமே ஷார்ட் டெர்மினேட் ஆகுது. டேட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க மக்களே. பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் மட்டும்தான் இந்த ஸ்கெடியூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த அப்டேட் வந்து என்னன்றதை அறிவிச்சோன்னா நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அனைவருமே பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.